ஹாய், இது உங்கள் paarvaiyatra paavai. இன்னைக்கு அரசியல் வந்து என்ன நிலைமையில ஓடிட்டு இருக்கு தெரியுமா? ஒன்றும் இல்லைங்க, நேற்று எங்கள் ஏரியாவில் வந்து ஒரு சம்பவம் நடந்துச்சு. என்ன அப்படின்னா, எங்கள் ஏரியா வந்து கொஞ்சம் வில்லேஜ், ஓகேவா, அவுட்ரு. எங்கள் ஏரியா சைடு வந்து ஒரு அமைச்சர் வந்திருந்தாங்க. அவங்க வந்து பஞ்சாயத்து போர்டில் வந்து ஏதோ ஒரு ஆஃபீஸ், எனக்கு அது என்னன்னு சரியாக எனக்கு தெரியலை. என்னன்னா, ஏதோ ஒரு ஆஃபீஸ் வந்து ஓப்பன் பண்ண வந்திருக்காரு. எங்கள் ஏரியா சைடெல்லாம் ஒரு குட்டி குட்டி கிராமமாக இருக்குது. ஓப்பன் பண்ண ஒரு அமைச்சர் வந்திருக்காரு. அது வந்தப்ப என்ன ஆயிடுச்சுன்னா, இந்த முட்டாள் மக்கள் இருக்காங்கல்ல, இவங்க எல்லாம் ஒரு சின்ன தட்டு எடுத்துட்டு, பெரியவங்க பரவாயில்லைங்க, அவங்க வீட்டில் இருக்க சின்ன குழந்தைங்களையும் கூட்டிகிட்டு போகிறாங்க. என்ன அப்படின்னு பார்த்தா, அந்த அமைச்சர் வரும்போது ஆரத்தி எடுக்க போகிறாங்களாம்மா. ஆரத்தி எடுக்கிறாங்க. ஆரத்தி எடுத்து அவங்கள வரவேற்கிறதுக்காக இந்த ஆரத்தி கிடையாதுங்க. அந்த அமைச்சர் வந்து இந்த ஆரத்தி எடுக்கிறதுக்கு நீட்டுற தட்டில் ஒவ்வொரு தட்டுலையுமே வந்து 100 ரூபாய் போடுறாரு. இந்த 100 ரூபாய்க்காக வந்து மக்கள் வந்து அவருக்கு ஆரத்தி எடுத்துக்கிறதுக்காக தட்டை நீட்டுறாங்க. ஓகே, மக்கள் தான் அறிவில்லாமல் பண்ணுறாங்க. அரசியல்வாதி வந்து என்ன சொல்கிறாங்க, இந்த உலகத்தில் வந்து வறுமைன்ற ஒரு சொல்லே இருக்கக்கூடாது, ஏழ்மைன்ற ஒரு சொல்லே இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறாங்கல்ல. இவங்க தட்டை தூக்கிட்டு ஆராத்தி எடுக்கும்போது அவங்க வராங்கன்னு அவங்க வந்து ஆர்வத்துலேயும் ஆசையுமே போய் தட்டை நீட்டுறாங்க. அந்த 100 ரூபாய்க்கு தான் தட்டை நீட்டுறாங்கன்றது அந்த அமைச்சருக்கு தெரியாதா? ஓகே, அவங்க அந்த அமைச்சரை சுற்றி இருக்க அல்லக்கை நொல்லக்கை யாருக்கும் தெரியாதா? இதை வந்து ஏன் ஊக்கப்படுத்தணும், இதை அவாய்ட் பண்ணல, இந்த மாதிரிலாம் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவாய்ட் பண்ணலாம் தானே. ஆனால் என்னமோ அவங்களுக்கு ஆரத்தி எடுக்க ஏதோ சாதிச்சுட்டு ஏதோ வந்த மாதிரி ஆரத்தி எடுக்க போகிற மாதிரி அவங்க 100 ரூபா வந்து போடுறாங்கன்னா, இது இந்த சீனரிஸ்லாம் பாருங்களேன், இது எப்படி இருக்குன்னு. தட்டை தூக்குறதும் அவங்க 100 ரூபா போடுறதும் பிச்சை எடுக்கிற மாதிரி இல்லை. அவர்கிட்ட வந்து பிச்சை எடுக்கிறாங்க, அவரும் பிச்சை போடுற மாதிரி 100 ரூபா போடுறாரு. இதை வந்து ஒன்று மக்கள் தடுக்கலாம், இல்லையா அரசியல்வாதிகள் நினைச்சா தடுக்கலாம். ஆக மொத்தம் யாருமே தடுக்கிறதுக்கு முயற்சி பண்ணவே இல்லை. ஆக என்ன ஆக போகுது, மக்கள் இன்னும் கையேந்திட்டு தான் இருக்க போறாங்க. அரசியல்வாதிகள் வந்து நம்மள்ட்ட எடுக்கிற காசை, புடுங்குற காசை எல்லாம் வந்து நம்மளுக்கு பிச்சை போட்டே தான் போறாங்க. இதை மாத்த வந்து யாரால முடியும்? கண்டிப்பா வந்து இது மாறுன்ற நம்பிக்கை சுத்தமா இல்லைங்க. ஏன்னா நான் குட்டி பிள்ளையில இருக்கும் போதே வந்து இந்த மாதிரி சம்பவங்கள் வந்து நான் கேள்விப்பட்டிருக்கேன். ஆனா இன்னைக்கு இளைஞர்கள் வந்து எவ்வளவோ அரசியல் பேசுறாங்க, வைக்கிறாங்க, எல்லாம் தெரியுது. ஆனாலும் அவங்க வீட்டுல இருக்க பெரியவங்க இந்த குட்டி குழந்தைங்கள்லாம் பண்ணிட்டு இப்படி பண்ணும்போது இது எப்ப மாறப்போகுது, எப்படி மாறப்போகுது, எதுவுமே சத்தியமா தெரியல. இதை நினைக்கும் போது எனக்கு ஒரு மாதிரி அருவருப்பாகவும் அசிங்கமாகவும் தாங்க இருக்கு. ஏன்னா நம்மளே வந்து வெளியே போகும்போது யாராவது நம்மள்ட்ட வந்து பிச்சை எடுக்கிறாங்க அப்படின்னா நான் சத்தியமா அவங்களுக்கு காசு போடவே மாட்டேன். ஏன்னா குழந்தைய தூக்கிட்டு வந்து பிச்சை எடுக்கிறதும் அதெல்லாம் நான் வந்து என்கரேஜ்மெண்ட் பண்ணவே மாட்டேன் பார்த்துக்கோங்க. அது எனக்கு பிடிக்காது. ஆனால் மக்கள் வந்து எப்படின்னா, அவங்க ஓகே ரொம்ப கொஞ்சம் ஓரளவுக்கு நல்ல நிலைமையில தான் இருக்காங்க. இருந்தாலும் போய் அரசியல்வாதிட்டு போய் அந்த மாதிரி தட்டை நீட்டி கேட்கணுமா? இந்த மக்கள் திருந்துறதுக்கு வாய்ப்பே இல்லை. மக்கள் திருந்தாட்டினா அரசியல்வாதிகளும் திருந்துறதுக்கு வாய்ப்பே இல்லை.